காதலிக்காதே மனசே காதலிக்காதே, காதலிச்சு கடைசியிலே.
பேபி இருக்காதுடி.
சொல்லு பேபி. வா பேபி.
சரி, ஏன் உங்க அப்பா மாதிரி வரான்?
ஐயோ விடு பேபி, விடு பேபி, விடு பேபி.
ஏய் சும்மா சும்மா சொன்னேன்டி.
பேபி உனக்கு குறும்பு தான் பேபி.
ஆ இது பீப்பா?
பீப். கெட்ட வார்த்தை பேசக்கூடாது பேபி, தப்பு இல்லை. சின்ன குழந்தைங்கள பார்ப்பாங்க, சொல்றாங்க.
ஓஹோ, நான் சொல்றா வருங்க.
பீப்.
ம்
டெவலப் ஆயிட்டோம் பேபி.
சரி பேபி, அப்புறம் ரொம்ப நாள் பீச்சுக்கு வந்துக்கிறான், ஏதாவது வாங்கி கொடுத்தே அவன் என்ன வேணும்னு கேளு.
என்ன கேட்டாலும் வாங்கி தருவியா பேபி?
என்ன படம் வாங்கி தருவேன்.
என்ன கேட்டாலும் எனக்கு ஒரு டைமண்ட் நெக்லஸ் வாங்கி கொடு பேபி.
ஆ டைமண்ட் நெக்லஸா?
ஆமா பேபி.
உங்க அப்பாட்ட போய் கேளு.
நீ தானே வாங்கி தரேன்னு சொன்ன, என்ன கேட்டாலும் நீ எங்க அப்பா கொடுக்குற போ பேபி.
இரு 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 பேபி, சும்மா விளையாட்டுக்கு சொல்ல, உனக்கு எல்லாம் டைமண்டா
அப்ப எப்ப பேபி வாங்கி தர?
வாங்கி தரேன் பேபி.
சரி ஓகே, அதெல்லாம் விடு, அப்புறம் பார்த்துக்கலாம்.
ம்
எனக்கு ரொம்ப பசிக்குது பேபி, ஐஸ்கிரீம் சாப்பிடலாமா?
ம்
Chocolate flavour.
Ice cream ஒன்றும் ஞாபகம் வருது பாரு. ஐயோ, நீ நேற்று திருத்தணி பேப்பர் பார்க்கலையா?
என்னாச்சு பேபி? நான் பார்க்கல பேபி.
ஐயோ, நீ வேற ரிசர்ச் ஒன்று வந்துருக்குதுமா.
ஆ
ஐஸ்கிரீம் சாப்பிட்டா முதல்ல தொண்டை கட்டுமா, உடம்பு சரியாக போகுமா.
ம் ஐயோ
ஆமாம், அப்புறம் வந்து அழகா குளுக்கு முழுக்கு நிற்கிற ஒல்லி ஆயிடுவ.
என்ன பேபி சொல்ற? ஐயோ வேணாம் பேபி,
இப்ப மட்டும் வாழுது. எவடா டேய், எவனா இருந்தாலும் மூஞ்சி வந்து கலாய்க்கிறா. டேய், யாரை கலாய்க்கிறீங்களா?
விடு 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 பேபி. எவனோ புறம்போக்குனா எவனுக்கு ஆள் இல்லைன்னு நினைக்கிறேன்.
ஆ ம் நான் பண்றது அழகா இருந்தாலே தப்பு தான் இப்போ வராம.
பொறாமையில பேசுறான் பேபி.
ம் ம் டூ.
ஆமா பேபி, ரொம்ப அழகா இருக்கேன்ல. என்ன பேபி துப்புற?
ஏய், எவன்டா அவன் துப்புறது?
இப்ப நீ துப்புலையா?
நான் சும்மா சொல்லு பேபி. அப்புறம் சரி வரனா உனக்கு கேளு.
ம் சரி பேபி. வேற சூடா ஏதாவது சாப்பிடலாம் பேபி, பஜ்ஜி போண்டா அந்த மாதிரி எதுவும் சூடா சாப்பிடலாமா?
ஆ பஜ்ஜி தானே. அன்னைக்கு ஒரு நாள் அப்போ தான் பீச் பக்கம் போயிட்டு இருந்தேன் ஜாகிங்கு.
ஆ
போய் நேரம் பஜ்ஜி கடை பார்த்தேன், ஒரே கையெல்லாம் பசஞ்சு கிசஞ்சு நல்லாவே இல்லை பேபி.
ஏய் வேணாம் பேபி, வேணாம் பேபி, ஏ வேணாம் பேபி, ஹைஜீனிக்கா இருக்காது, அப்புறம் என் அழகு போயிடும் பேபி.
சாப்பிட்னா வாங்கி தரேன். ஆ அன்ஹைஜீனிக் பேபி. நான் வந்து ஃபைவ் ஸ்டார் ஹோட்டலில் கூட்டிட்டு போய் ட்ரீட் வைக்கலான்னு இருக்கிறேன், நீ என்ன பஜ்ஜி போட வேணும்னுக்கிற?
சரி வேணாம் பேபி, வேணாம் பேபி, சாரி பேபி கேட்டதுக்கு.
ஆ வேறு ஏதாவது கேளு.
வேற என்ன பேபி கேட்கறது? எது கேட்டாலும் வேண்டாம் வேண்டாங்கிற பேபி.
ம்
ம் சரி ராட்டினம் சுத்தலாம் பேபி, அங்கே பாரு சுத்திட்டு இருக்காங்க.
ஆ ராட்டினம்னு என்ன ஞாபகம் வருது போய். என்ன தெரியுமாச்சு போன வாரம் எப்போ நான் என்ன பண்ணேன், யாரை கூட்டிட்டு போனோம்?
என்னாச்சு பேபி? அப்ப நான் யார் பேபி? பேபி எனக்கு துரோகம் பண்ணிட்ட பேபி.
ஐயோ ஐயோ, என் ஃப்ரெண்டு என்ன பண்ணா ஆளை கூட்டிட்டு போனான் பேபி. இதே மாதிரி பீச் வந்து ராட்டை சுத்த போனான் பாத்தியா, என்ன ஆச்சு, மேலே போயிக்கிறப்போ கீழே அத்தானி கழிந்து அச்சானியா இது இது நட்டு வந்து ஊந்திச்சு கீழே.
ஆ ஐயோ
ஆ ஊந்திச்சு மேலே இருந்து கீழே ஊந்து ஐசியூல பத்துருக்கலாம் பேபி. என்ன பண்றது?
ஐயோ வேணாம் பேபி, வேணாம் பேபி, நீ எனக்கு ரொம்ப முக்கியம் பேபி.
ஆமா வேணாம், உன் சேஃப்டி தான் முதல்ல முக்கியம் எனக்கு.
உன் சேஃப்டி எனக்கு ரொம்ப முக்கியம் பேபி.
ஆமா, யாருக்கு முக்கியம்? ஆ
சரி பேபி, என்ன பேபி எது வேணாலும் வேண்டாம் வேண்டாங்கிற.
சரி வேணா ஒன்று பண்ணலாம் பேபி.
என்ன பேபி?
நானா பீச்சுக்கு போவான், கால் நினச்சி அழகா விளாடலாம், தக்கு சிக்கு தக்கு விளாடலாம்.
ஆ போ பேபி. அப்ப மட்டும் தக்கச்சிக்கும் தக்கச்சிக்கும்னால மட்டும் கால் நனைஞ்சா சளி பிடிக்காதா?
ஐயோ கால் ஏதாவது சளி பிடிக்க செல்லம், உள்ள ஏதாவது சாப்பிட்டு தான் சளி பிடிக்கும் கூலிங்கா.
சரி போ பேபி.
ஆ
என்ன பேபி என்ன கேட்டாலும் வேணாம் வேணாங்கிறாங்க. பேபி அங்க பாரு, ரெண்டு லவ்வர்ஸ் போத்திக்கிட்டு ஏதோ பண்ணிட்டு இருக்காங்க.
ஆமால. ஐயோ பேபி, ஐயோ பேபி என்னண்ணா பண்றாங்க பாருங்களேன். ஐயோ பீச்சில் ஒரே கச்சமுச்சாவா.
என்ன பேபி இது ஒன்னத்தி காணோம்?
அதுவா பேபி, என்னாச்சு இப்போ போர் வந்துதாங்க ஏதோ ஒரு உலக நாட்டில் என்னாச்சு, பெட்ரோல் ஏறி போச்சு.
ஆ
ஆயிரம் ரூபாய் கொண்டு வந்து ஒரு லிட்டர் பெட்ரோல் ஆயிரம் ரூபாய் பேபி வாங்கி கொடுத்துட்டு வந்துட்டேன். அப்புறம் வர வரல ரெண்டு மூணு சின்ன பசங்க வந்து போனா சாப்பாடுக்கே வழி நான் பசிக்குதுன்னாளா, சரிப்பா வச்சுக்கப்பா சொன்னா வச்சுக்க சொல்லலாம் நான் பார்த்துக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு.
ஆ இதை நான் நம்பணுமா பேபி?
ஆமாம் பேபி என்ன பண்ணுறது.
ஏன்டா ஒரு லவ்வரை வெளியே கூட்டு வர ஒரு ஐம்பது பைசா உள்ள இருக்குதாடா? ஏய் ஐம்பது பைசா செல்லாதுடா.
ஐயோ
ஆஹ் ஒரு ரூபா வச்சிருக்கியா? அப்படி காலியா இருக்குதுடா.
சரி அப்புறம் நான் பார்த்தேன்
ஏய் போ பேபி. அப்பயே அப்பா சொன்னாரு baby.
baby, Google Pay digital India baby எல்லாம் ஃபோனில் இருக்குது, மறந்தே போயிட்டேன் பாருங்க நான்.
பேபி நீ என்னைக்கு பேபி கூகுள் பேல காசு வச்சிருக்க? நான் எப்ப கேட்டாலும் காசு இல்ல காசு இல்ல, அப்புறம் சர்வர் இல்லைம்பா. நான் தான் எப்படி எப்பயும் உனக்கு நான் தான் காசு தருவேன்.
ஐயோ
போ பேபி. எங்க அப்பா அப்பயே சொன்னாரு பேபி, உங்கெல்லாம் சேராதுன்னு, நீ பெரிய ஃப்ராடு பேபி.
உங்க அப்பா சொன்னானா? என்ன சொன்னாங்க அப்பா? ராடா
அப்ப எனக்கு சந்தேகம் வந்துச்சு, என் ஆளு கூட போனேன்னு அப்படியே சொன்ன.
சந்தேகமா?
இல்ல பேபி போடா போடா, இந்தாடா உன் பஸ் நீயே வச்சுக்கடா,
ஏய் ஒன் அண்ட் ஒன்லி ஐயா baby baby baby
போடா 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 போடா.
உச்சத்துல கத்துறனே நான், சுதி இன்னும் கொஞ்சம் வேணும்.
Onion studio dot it's shit. யாரெல்லாம் நேரத்தில் கால் பண்ணுறது? ஐயோ பத்து மிஸ் கால். Hello baby.
இவ்வளவு நேரம் என்ன பண்ணிட்டு இருக்க? பத்து மிஸ்டேக் பண்ணிருக்க பேபி.
ஐயோ பேபி ஒரே வேலை பேபி, எல்லாத்தையும் நானே பார்க்க வேண்டியதா இருக்கா?
அப்ப நான் முக்கியம் இல்லையா பேபி? உனக்கு உன் வேலை தான் முக்கியமா?
ஐயோ அப்படி இல்லம்மா, வேலையும் முக்கியம் நீயும் முக்கியம்டா.
இவ்வளவு நேரம் உண்மைய சொல்லு, இவ்வளவு நேரம் யார்கிட்ட பேசிட்டு இருந்த?
ஐயோ அப்படிலாம் இல்லம்மா, போனு பேட்டரி தான் சார்ஜ் போட்டு வச்சிருந்தேன், வேற ஒன்றும் இல்லை.
அப்ப போன் டெட்டா ஒரு அளவுக்கு அவ கூட பேசிட்டு இருந்திருக்கிற.
ஐயோ ஏம்மா நல்லா இப்படி பண்ணக்கூடிய ஆளாமா, நல்லா அது ஒர்த்தே இல்லம்மா, உனக்கே தெரியும்.
நீ பண்ணுவடா, நீ பண்ணுவ.
சரி சாப்பிட்டியா?
நீ அந்த அக்கறை இதெல்லாம் வேணாம். நீ எதுக்கு நான் போன் பண்ணி நீ எடுக்கல அத சொல்லு.
ஆ அதுதான் சரி வேலையா இருக்கேன். சரி நான் இரு, நான் கேன்டீன் வந்து பேசுறேன், இரு இரு இரு.
ஐயோ நெய் நெய் நெய்னுடாப்பா சிட் நெய் நெய்ன்றா என்ன சமாளிக்க போறான்னு தெரியல. சரி தலையெழுத்து பண்ணி பேசுவோம். ஹலோ
இப்ப என்னத்துக்கு நீ கட் பண்ண?
ஏம்மா இருமா, என்னப்பா நீ தப்பு தப்பா பேசுற? கட்டிங் போ.
என்ன என்ன தப்பு தப்பா பேசுறங்கிற நீ? லவ் பண்ணும்போது மட்டும் நீ என்ன சொன்ன? நீ நான் பேசுறதுக்கு நீ வெயிட் பண்ணிக்கிட்டே இருந்த. இப்ப என்னடானா நான் பேசுனா என்னென்னமோ சொல்ற. போ பேபி, நீ ரொம்ப மாறிட்ட. எவ கூடயோ தொடர்புல தானே இருக்கிற.
ஏய் அஜிஜோ அப்படிலாம் பேச இவ்வளோ என்னடி பச்சை பச்சையா பேசுற கேவலம். ஏன் இவ்வளோ கேவலமா பேசுற நீ?
கேவலமா பேசுறனா? இப்ப நீ எங்க இருக்கிற முத?
நான் வந்து கேன்டீன்ல வேற சரி உடனே பேசலாம்னு வந்தேன் கேன்டீனுக்கு.
அப்போ என் கூட பேசுறதுக்கு உனக்கு நேரம் இல்ல, கேன்டீன் போய் இருக்குது. உண்மையை சொல்லு, யாரு கூட இப்ப கேன்டீன் போயிருக்க? எவன் உன் பக்கத்துல இருக்கான் சொல்லு நீ.
வர சொல்லலாம் சொல்றாளே. ஏண்டி ஏண்டி ஏம்மா தப்பு தப்பா பேசுறேம்மா? நான் கே நான் உனக்கு வேலையெல்லாம் விட்டு கேன்டீன்ல வந்து பேசிருக்கிறேன் உங்ககிட்ட. நீ என்ன
அப்படி ஒன்னும் நீ கேன்டீன் வந்து என் கூட பேச வேணாம் பேபி.
ஏ அப்படி இல்லடி.
உன்னோட உன் வேலையை விட்டுட்டு என் கூட ஒண்ணு பேச வேணாம். நீ போனை வெயிடா, மொத வெயிடா போன வெயிடா.
ஏ நீ தாண்டி ஃபோன் பண்ண சொன்ன. ஹலோ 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 hello hello போறதுடா கால ஃபோன் தான் போனேன்.
சபா, என்ன வெயில் என்ன வெயில். என்ன பண்ணலாம்? நம்ம ஆளுக்கு கால் பண்ணலாம். ஹலோ பேபி, என்ன பண்ற? இப்பதான் எந்திரிச்சியா? நானும் இப்பதான் பேபி எந்திரிச்சேன். பேபி என்ன சாப்பிட்ட? என்ன பல்லே விளக்கலையா? சரி, நீ என்ன டூத் பேஸ்ட் யூஸ் பண்ற? அட அதுதான் பேபி நானும் யூஸ் பண்றேன். பேபி ஒரு உமா கூட பேபி, போன்ல தான் பேபி கொடு, நேர்லயா கேக்குறேன். ஏய் பேபி, இன்னைக்கு என்ன கலர் ட்ரெஸ் போட்டிருக்கிற? ரெட் கலரா போட்டிருக்க? நானும் ரெட் கலர் தான் பேபி இன்னைக்கு போட்டிருக்கிறேன். சேம் பிச்சு பேபி. சரி பேபி, வேற என்ன?
One eternity later.
Hello baby, phone ten percentage வந்துருச்சு நினைக்கிறேன். டிங்கி டிங்குன்னு சவுண்ட் வருது. நான் சார்ஜ் போட்டு நான் கூப்பிட்டா ரொம்ப நேரம் பேசிட்டு இருக்கிற மாதிரியே இருக்கு பேபி. என்ன ரொம்ப குளிருது. அரே டேய் தம்பி, இந்த பக்கம் திரும்ப.
क्या क्या?
கியாவா? டேய் தமிழ்ல பேசுறா. எங்க இருக்கிறோம்? இன்னும் ரொம்ப குளிருது, என்ன பனி மூட்டமா இருக்குது.
अरे भैया, ये तमिलनाडु नहीं, ये लद्दाख है।
லடாக்கா?
हाँ।
லடாக் வந்துட்டோமா? பைக்ல வரலான்னு பார்த்தா வண்டியிலே வந்துட்டேன். இது முத நம்ம ஆளுக்கு ஃபோன் பண்ணி சொல்லணும். பேபி நான் உங்ககிட்ட பேசிட்டு லடாக்கே வந்துட்டேன் பேபி. பாரு டைம் போனதே தெரியல.
ஆனா மனசார சொல்றேன்டா, சத்தியமா நீ எல்லாம் உருப்பட.
ரொம்ப நாள் ஆச்சு. அவன் கோவத்தோட நல்லா இருக்கும்னு நினைக்கிறேன். எவனும் கை சிக்க மாட்டான். ஒரே போர் அடிக்குது. மாப்பிள மாப்பிள உன்னை பார்த்தா நினச்சிருந்தேன்.
வணக்கம் மாப்ள.
எப்படிக்கிற நீ வேற போன வாட்டி இது பிஜேபிக்கார கான்சல் பண்ணி விட்டு போயிட்டியா?
நல்லா இருக்க மாப்ள.
ஒரே ஃபன்னா போச்சு மாப்பிள.
ஆ அப்படியா?
சரி அப்புறம் ஆள்லாம் எப்படி நல்லா இருக்குதா?
என்ன மாப்பிள்ள நீ, அவ்வளோதான் கரெக்ட் பண்ணலான்னு பார்க்குறேன், எங்க செட்டே ஆக மாட்டேங்குது.
ஏய் நீ ஏன் முதல்ல வந்துருக்கணும்.
என்ன மாப்பிள்ள சொல்ற?
நான் எக்ஸ்பர்ட்ல நானு சிம்பிளா ஐடியா சொல்றேன். என்ன பைக் வச்சுக்கிற?
ஆ டியூக்கு.
எப்பா ஐயோ ஐயோ டியூக் வச்சுனா இந்த மாதிரி பண்ணுகிற நீ?
என்னயா? ஆமாய்யா.
டேய் நான் என்ன சொல்ற மாதிரி கே, என்ன பண்ற? டியூக் வச்சுனாரா போ, உன் ஆளு காலேஜ் ஒரு டைம் தானே இது.
ஆமா, இன்னும் அரை மணி நேரம் இருக்குது.
ஆ அரை மணி நேரம் இருக்குதா?
ஆ ஆ ஆ
நானா ஃப்ரெஷ்ஷாக போயிட்டு இந்த காசு தூக்கி போட்டு காசு மாட்டு என்ன பண்ற? வண்டி எடுத்து நேரா போயிடு வாசலுக்கு, காலேஜ் வாசலுக்கு போயிடு.
ஆ
டியூக் வச்சு வீலிங் பண்ண மாமியா, வீலிங்கு எளிமை படம் பாத்தியா?
பண்ணலாம். ஆமா ஆமா, மாசா இருக்கும்.
ஆ தலை பொண்ணு போவா பிள்ளை, சைன்னு போ சொய்யின்னு வா, புரிந்துருவா.
ஆ உண்மையா மாப்பிள?
ஆ நீ போ மாப்பிள்ள, தைரியமா போ மாப்பிள்ள, பண்ணலாம் ஆல் the best மாப்பிள்ள, போ மாப்பிள்ள, கிளம்பு கிளம்பு கிளம்பு.
இப்பயே போறேன் மாமா.
பொறுக்கி பசங்க போடா வீட்டுக்கு நாய்.
ஏண்டா ஏண்டா டியூக் வண்டி வச்சுக்கின்னு பொம்பளை பிள்ளைங்கிட்ட மம்பு பண்ணுகிற?
இல்லையா இல்லையா, என் ஆளை இம்ப்ரெஸ் பண்றதுக்காக போனையா.
ஏய் அந்த புள்ளி என்ன கேஸ் குத்து தெரியுமா மேல?
என்னையா கொடுத்தது?
செயின் பொறி போட குத்துக்கிறா.
ஐயா நான் அப்படிலாம் எதுவும் பண்ணலையா.
ஏண்டா போயிட்டு வலிமை படம் பார்க்க வேண்டியது, தொப்பி கழட்டுறா முதல்ல, வலிமை படம் பார்க்க வேண்டியது, அப்புறம் செயின் பிடிக்கிற அது பிடிக்கிற டியூக்கு போய் கத்துன்னு சுத்த வேண்டியது. யார் அவனுக்கு ஐடியா கொடுத்தா?
என் ஃப்ரெண்டு ஒருத்தர் இருக்கா ஐயா, அவன் தாயா எனக்கு எல்லாமே.
யாரா அவன்? யாரா அவன்?
நல்லா காட்டெருமைக்கு தம்பி மாதிரி இருப்பான் ஐயா ஒருத்தன்.
கான்ஸ்டபிள் அவனை புஷ்ணாங்க
போடா உள்ள போடா, உட்காரு.
சார். என்ன சார் கால் அடிக்காதீங்க சார், சார் ஃபீலிங் பண்ண முடியாது.
உட்காராங்கிற கால் அடிக்காத அடிக்காது. என்னடா வீடு வச்சிருக்க டிவிஎஸ் பிப்டி வண்டி ஓட்ட முடியாது. உட்காரு.
என்ன மாப்பிள்ள நீங்க உக்காந்துங்கிற?
நீயாடா எங்க கொண்டு வந்து நிறுத்திருக்க பத்தியா?
என்னாச்சு மாப்பிள்ள?
போடா, உன் பேச்சை கேட்டு வீலிங் பண்ணிட்டு போனா அந்த பொண்ணு செயின் ஸ்நாச்சிங் பண்ற அப்படின்னு சொல்லிட்டு உள்ள தள்ளிட்டாடா பைத்தியக்கார பையன்.
அப்ப மாமா அப்பவே அப்பவே வாழை பத்தி தெரியும் மாமா எனக்கு ஒரு டவுட்டாக தான் இருந்தது. உள்ள கொண்டு வந்துடா பத்தியாவ பொம்பளை சவாலுமே வேணாம் மாமா எனக்குலாம்.
டேய் டேய், இதோட நிறுத்திக்கோ, கும்மிடுவான் கும்மி.
அதான் டியூ கொடுக்கலான்னுங்கிறேன், என்ன சொல்றான்?
அடங்கொப்ப மவனே.
ஆமா.